தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தராவி தொழுகிறோம்ல, தராவியில மாஷா அல்லாஹ் நம்முடைய இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய சிறப்பு என்னன்னு சொன்னா எல்லா பள்ளிகளிலுமே ஹாஃபிஸ்கள் தொழு வைக்கிறாங்க. ஆனா சில நாடுகளில் பார்க்குறோம், சில நாடுகளில் பார்க்குறோம் வெறும் அலம் தர கைஃபவே என்ன செய்வாங்க, ரிவல்ஸில் வரும். அலம் தர கைஃப ஓதுவாங்க, இன்னொரு ரக்காத்துல குல்ஹு அல்லாஹ், அடுத்த ரக்காத்துல லீலாபி குரைஷின், இன்னொரு ரக்காத்துல குல்ஹு அல்லாஹ், அடுத்த ரக்காத்துல அரை தல்லதி, அடுத்த ரக்காத்துல குல்ஹு அல்லாஹ். குல்ஹு அல்லாஹ்வுடைய சிறப்பை பத்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, ஒரு படையை அனுப்புவாங்க, ஒரு சஹாபி என்ன செய்வாங்கன்னு சொன்னா தொலை வைக்கும் போது எப்போ பார்த்தாலும் ரெண்டாவது ரக்காத்துல குல்ஹு அல்லாஹ் சொல்லி தான் முடிப்பாங்க, குல்ஹு அல்லாஹ் ஓதிட்டு தான் முடிப்பாங்க. இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கம்ப்ளைண்ட் வருது. அவர்களிடத்துல வந்து சஹாபாக்கள் சொல்றாங்க, இவரை தொழு வைக்கிறதுக்கு நீங்க அனுப்புனீங்க, இவர் என்னன்னு சொன்னா முதல் ரக்காத்துல ஒரு சூரா ஓதுறாரு, ரெண்டாவது ரக்காத்துல குல்ஹு அல்லாஹ் ஓதுறாரு. முதல் ரக்காத்துல இன்னொரு தொழுகையா இருந்தாலும் அதே தொழுகையில என்ன செய்யறாரு, முதல் ரக்காத்துல வேற சூரா ஓதுறாரு, ஆனா ரெண்டாவது ரக்காத்துல குல்ஹு அல்லாஹ் தான் ஓதுறாரு. ஒவ்வொரு தொழுகையினுடைய கிராத்தையும் குல்ஹு அல்லாஹ்வை கொண்டுதான் முடிக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அந்த மனிதர்கிட்ட போய் கேளுங்க, ஏன் இவர் அப்படி செய்கிறார்னு கேளுங்க. அந்த மனிதர்கிட்ட கேட்கப்பட்டது. அந்த சஹாபி சொன்னாங்க, பெருமான அதாவது குல்ஹு அல்லாவில் அல்லாஹுடைய சிறப்புத்தன்மை இருக்கிறது, எனவே நான் அதை விடாமல் ஓத வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் என்று சொன்னபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், குல்ஹு அல்லாஹு அஹத் என்ற அந்த சூரா இருக்கிறதே அல்லாஹுக்கு விருப்பமான சூரா, எனவே அந்த மனிதர் அல்லாஹுடைய விருப்பத்தின் அடிப்படையில் செயல்படுவதின் காரணத்தினால் அல்லாஹ் அவரை பொருந்திக் கொண்டான், அவரை மன்னித்து விட்டான் என்று சொல்லுங்கள் என்று சொன்னார்கள். ஒரு மனிதன் குல்ஹு அல்லாவை பத்து தடவை ஓதினால் ஒரு மாளிகை சொர்க்கத்திலே எழுப்பப்படும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். குர்ஆனுடைய விஷயத்தை பத்தி பேசுறதுனால நம்ம சொல்றோம், குர்ஆன் இருக்குதே எவ்வளவு பரக்கத்தானது தெரியுமா? குர்ஆனை பத்தி நம்ம அப்படி நினைக்க மாட்டோம். ஆனால் நாம சேமிச்சு வச்சிருக்கக்கூடிய செல்வங்கள், ஒவ்வொரு வீட்லையும் எத்தனை கிலோ தங்கம் இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஒரு வீட்டில் மூணு கிலோ தங்கம் இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன், நான் கம்மியாக சொல்றேன்னு நினைக்கிறேன். மூணு கிலோ தங்கம் இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன். வைரம் வைடூரியம்லாம் நிறைய இருக்குது, யாருக்கும் சொல்றது இல்லை. இந்த நிலையில பெரிய செல்வந்தர் அதை வித்தாலே பரம்பரை பரம்பரையா உட்கார்ந்து சாப்பிடலாம் அப்படிங்கிற அளவுக்கு பெரிய சொத்து சுகம்லாம் இருக்கு. ஆனா அவர் தன்னை பெரிய ஆளா காட்டுறாரு, காட்டலன்னு வச்சுக்கிறீங்க, எப்படி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் தன்னை ஒரு பெரிய செல்வந்தர் என்று நினைக்கிறார் இல்லையா?
ஆனால் அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், குல் பி ஃபத்லில்லாஹி வ பி ரஹ்மத்திஹி ஃபபிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். நபியே கூறுவீராக, அல்லாஹ் அருளிய இந்த குர்ஆன் என்ற அருளை கொண்டும் அவனுடைய ரஹமத்தை கொண்டும் அவர்கள் மகிழ்ச்சி அடையட்டும். நம்மளை பார்த்து அல்லாஹ் சொல்றான், நம்மெல்லாம் மகிழ்ச்சி அடையணும்னு சொல்ல சொல்றான். குர்ஆன் நமக்கு கொடுக்கப்படக்கூடிய பரிசு என்ன? குர்ஆனின் மூலம் நீங்கள் மகிழ்ச்சி அடைய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஃபல்யஃப்ரஹு என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? ஹுவ கைரும் மிம்மா யஜ்மஊன். அவர்கள் சேமித்து வைத்திருக்கக்கூடிய அத்தனை செல்வங்களையும் விட அந்த குர்ஆன் என்பது மிகப்பெரிய செல்வம், மிகப்பெரிய செல்வம் என்று அல்லாஹ் சொல்கிறான். குர்ஆனை எந்த நிலையிலும் மறந்துவிடக்கூடாது. எனவேதான் குர்ஆனை யார் கற்றுக்கொள்கிறாரோ அவரும் சிறந்தவர், யார் கற்றுக் கொடுக்கிறாரோ அவரும் சிறந்தவர். குர்ஆனுடைய விஷயங்கள் எந்தெந்த செய்திகளோடு தொடர்புடையதாக, யார் யாரோடு தொடர்புடையதாக, எந்தெந்த காலத்தோடு தொடர்புடையதாக இருக்கிறதோ எல்லாமே அல்லாஹ்விடத்திலே தலைமைத்துவத்துக்கு சொந்தமாக மாறுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நாளை மறுமையிலே குர்ஆனை மனனம் செய்த இந்த மாதிரியான பிள்ளைகளை உட்கார வச்சு அல்லாஹ் என்ன செய்வானா? ஓத சொல்வானா. அந்த ஓத சொல்லும் போது நாம இங்கே தான் கவனிக்கணும். இக்ரா வர்த்தகி, ஓதுவாயாக உயர்ந்து கொண்டே செல்வாயாக, ஓதுவாயாக உயர்ந்து கொண்டே செல்வாயாக என்று சொல்லப்படும். எந்த இடத்தில் அவன் நிறுத்துகிறானோ அதுதான் அவனுடைய அந்தஸ்துக்குரிய இடம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நூறு ஆயத் மனனமாக ஓதினால் நூறு அந்தஸ்துகள் கிடைக்கும். ஆயிரம் ஆயத்துகள் மனனமாக ஒரு மனிதன் ஓதினால் ஆயிரம் அந்தஸ்துகள் கிடைக்கும். ஆறாயிரம் ஆயத்துகள் அல்லது குர்ஆன் முழுவதையும் மனனம் செய்தவராக இருந்தால் அவர்தான் அந்தஸ்திலே மிக உயர்ந்தவராக இருப்பார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை மனனம் செய்தவர்களை மொத்தமா மூத்தா போனாங்க பாருங்க. உஹது போர்க்களம் மாதிரி எழுபது சஹாபாக்கள் மூத்தா போனாங்க. எல்லா சஹாபாக்களையும் ஒரு குழியில ஒரு கபூர்ல போட்டு அடக்கம் பண்ணும்போது குர்ஆனை மனனம் செய்த ஹாஃபில்களை மேல் தள மேல் இடத்திலே வைத்தார்கள். இவங்க குர்ஆன் கீழே வைக்கக்கூடாது என்று சொல்லி. அது மட்டுமல்ல, குர்ஆனுக்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்ட முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அவர்களை தனியாக கபூர் கபூர்ல அடக்கம் பண்ணாங்க. இப்போ குர்ஆனுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த அந்தஸ்துகள் அவ்வளவு அதிகமானது. கியாமத் நாள் வரும், அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதன் இந்த உலகத்திலே இருக்கும் வரை கியாமத் நாள் வராது. அப்படி என்றால் அல்லாஹ்வை துதிக்கின்ற அந்த நாவுக்காக வேண்டியே இந்த உலகத்தை அல்லாஹ் வாழ்வித்துக் கொண்டிருக்கிறான், வாழ வைத்துக் கொண்டிருக்கிறான்.
ஒரு மனிதன், எந்த ஒரு மனிதனும் அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒரு ஜீவன் கூட இந்த உலகத்திலே இல்லை என்றால் இனிமே இந்த உலகம் இருந்து பிரயோஜனம் இல்லை என்று சொல்லி இந்த உலகத்தை அல்லாஹ் அழிச்சிருவான். இந்த நிலையில் உலகத்தில் யாருமே அல்லாஹ் என்று சொல்லக்கூடிய ஒருவர் கூட இல்லை என்ற நிலை வருகிற போது குர்ஆன் உயர்த்தப்பட்டுவிடும். குர்ஆனுடைய ஆயத்துகள் உயர்த்தப்பட்டுவிடும். அவர்களுக்கு ஏற்படக்கூடிய சோதனைகளின் காரணத்தினால் குர்ஆனை விரிச்சு ஓதலாம் என்று நினைத்து குர்ஆனை விரிப்பார்கள். ஆனால் குர்ஆனுடைய எழுத்து எதுவுமே இருக்காது, வெள்ளை பேப்பர் மட்டும்தான் இருக்கும். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், ஒரு காலத்திலே ரஷ்யா ரஷ்யா எப்படி இருந்தது? கம்யூனிச நாடாக இருந்தது. இன்னைக்கு துண்டு துண்டா உடைஞ்சி எத்தனையோ நாடுகளாக பிரிந்து விட்டன. அதுல பல நாடுகள் முஸ்லீம் நாடுகள். கஜிகிஸ்தான் இந்த மாதிரியான நாடுகள்லாம் பிரிஞ்சிச்சுல, அது எல்லாமே முஸ்லீம் நாடு தானே. ஆனால் துருக்கி ஒரு காலத்திலே அந்த ரஷ்யாவிலே முஸ்லீம்கள் மட்டுமல்ல, எந்த மத ரீதியான எந்த ஒரு செய் எந்த ஒரு விஷயத்தையும் பின்பற்றக்கூடாது, குர்ஆன் ஓதக்கூடாது, குர்ஆனை கற்றுக் கொடுக்க கூடாது. அப்படி கற்றுக் கொடுத்தாலோ கற்றுக்கொண்டாலோ சிறைபிடிக்கப்படுவார்கள். அப்படிப்பட்ட காலகட்டத்தில் நம்ம இஸ்லாமிய சமூக மக்கள் என்ன செஞ்சாங்க தெரியுமா? வீட்டுக்கு கீழே அண்டர் கிரவுண்ட் மாதிரி தோண்டி அரசாங்கத்துக்கு தெரியாம ரகசியமா ஓதிக்கிட்டு இருந்தாங்க. ரகசியமா ஓதினார்கள் குர்ஆனுடைய முக்கியத்துவத்தின் காரணத்தினால். ஆனால் அல்லாஹ் இப்போ நம்மளை அப்படி வச்சிருக்கானா? அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குதா? குர்ஆனுக்காக வேண்டி மஜ்லிஸுகள் நடத்தக்கூடிய அற்புதமான சூழல்கள், குர்ஆனை பற்றி பேசக்கூடிய அற்புதமான மஜ்லிஸுகள், குர்ஆனை அனுதினம் ஓதக்கூடிய குர்ஆனுடைய மதரசாக்கள், பச்சிலம் பிள்ளைகள் தொப்பி அணிந்து வெள்ளாடை உடுத்தி அவர்கள் அப்படியே பள்ளிவாசலுக்கு பழ பவனி வரக்கூடிய அந்த பிரகாசமான காட்சிகள், பெண் குழந்தைகளும் அதே போல குர்ஆனுடைய ஆர்வத்திலே சாறை சாறையாக பள்ளிவாசலை நோக்கி மதரசாக்களை நோக்கி வரக்கூடிய அற்புதமான காட்சிகள். ஆனால் நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகள் அந்த சூழல்களுக்கு அப்பாற்பட்டு மோசமான நிலைகளை நோக்கி போகிறதோ என்று அச்சப்படக்கூடிய அளவுக்கு காலங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றன. அருமையான பெருமக்களே, வாய்ப்புகள் இன்னும் இருக்கின்றன நமக்கு. குர்ஆனை ஓதுவதற்கு வாய்ப்புகள் நமக்கு இருக்கின்றன. நாளை மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னுடைய கலாமை நீ ஓதியிருக்கிறாயா என்று கேட்டால் நம்மிலே எத்தனை பேர் பதில் சொல்ல முடியும்? சற்று சிந்தித்து பாருங்கள். எந்த ஒரு மனிதரின் மீதும் பொறாமைப்படக்கூடாது. ரெண்டு பேர் மேல மட்டும் பொறாமைப்படலாம். ஒன்று, குர்ஆனை சிறந்த முறையில் ஓதக்கூடிய, ஓதி தொழக்கூடிய மனிதர்களை பார்த்து பொறாமைப்படலாம். இன்னொன்று, செல்வம் படைத்து அந்த செல்வத்தின் மூலம் நல்ல காரியங்கள் தான தர்மங்களை செய்கிறாரே அவரை பார்த்து பொறாமைப்படலாம். இந்த ரெண்டு பேரை தவிர மற்ற யார் மேலையும் பொறாமைப்படுறது ஹராம். இந்த பொறாமை கூட பொறாமையின் மூலம் என்ன விளைவு உண்டாகுமோ அந்த பொறாமை அல்ல.
இது எப்படிப்பட்ட பொறாமைன்னு சொன்னா, அவரை மாதிரி நானும் செல்வந்தனாகணும், நானும் பல பள்ளிவாசலுக்கும் ஏழைகளுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு பொறாமப்படணும். நானும் குர்ஆனை கற்றுக்கொள்ளணும், நானும் இரவு நேரத்திலே அதிகமாக நின்று நான் வணங்க வேண்டும் என்று பொறாமைப்பட வேண்டும். இது நமக்காக தரப்பட்டிருக்கக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. எத்தனையோ பெரியவர்கள் இருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, பிள்ளைகளை கவனமாக மதரசாவுக்கு அனுப்பக்கூடிய அதே நேரத்தில் பிள்ளைகளுக்கு நான் இப்படி ஓதிருக்கிறேன் என்று துணிச்சலாக சொல்ல தைரியம் இல்லை. காரணம், அவர்கள் சரியா ஓதலை. நல்ல முறையிலே பார்ப்பதற்கு ஐந்து வேளையும் தொழுது பெரிய பக்திசாலியாக இருப்பார்கள். அல்ஹம்து சூரா சரியா தெரியாது. இந்த ரமலான் மாதம் குர்ஆனுடைய மாதம். ரமலான் மாதம் வந்துவிட்டால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஸ்ஸௌமு ஜுன்னத்துன், நோன்பு என்பது ஒரு கேடயம். எப்படி அம்புகள் எரிந்தால் அந்த கேடயத்தின் மூலம் தடுக்க முடியுமோ, அதே போல ஷைத்தானுடைய தூண்டுதலில் இருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சாதனம், ஒரு வணக்கம் நோன்பாகும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆன்ல எல்லா நன்மைக்கும் ஒரு எல்லையை வச்சிருக்கிறான். மன் ஜாஅ பில் ஹஸனத்தி ஃபலஹு அஷ்ரு அம்சாலிஹா, ஒரு நன்மை செய்தால் பத்து நன்மை கிடைக்கும். வமன் ஜாஅ பிஸ்ஸய்யத்தி ஃபலா யுஜ்ஸா இல்லா மிஸ்லஹா, ஒரு தீமை செய்தால் அதே போன்ற ஒரு பாவம் தான் கிடைக்கும், அதை காட்டிலும் அதிகமாக கொடுத்து அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். ஆனால் இந்த நியதிக்கு மாற்றமாக அல்லாஹ் ஒன்றுக்கு கணக்கில்லாமல் கூலி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இன்னமா யுவஃபஸ் சாபிரூன அஜ்ரஹும் பிகைரி ஹிசாப், பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் கணக்கில்லாமல் கூலி கொடுப்பான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான். கணக்கில்லாமல் கூலி கொடுப்பான் என்று சொன்னால் நோன்பு இருக்குது பாருங்க, அது பொறுமையில் கட்டுப்பட்டது. பொறுமை என்பது மூன்று வகை. பொறுமை என்பது மூன்று வகை. ஒன்று என்னவென்றால் நன்மையான காரியங்களை அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றும் போது ஏற்படக்கூடிய அசௌகரியங்களை தாங்கிக் கொள்வது. உதாரணமா கடை வச்சிருக்கிறோம், ஒரு கடை வச்சிருக்கிறோம், வியாபாரம் ரொம்ப பிஸியா நடந்துகிட்டு இருக்கு, கஸ்டமர்லாம் நின்றுக்கிட்டு இருக்காங்க, வாங்க சொல்றாங்க, தொலை போகணும், தொலை போனா கஸ்டமர் பிரிஞ்சிருவாங்க. இந்த நிலையிலும் அவர் என்ன செய்யறாரு? நான் தொழுவ போலேன்னு சொன்னா என் நேரம் முடிஞ்சு போயிடும், அல்லாஹ்வுடைய கடமையை விட்ட மாதிரி போயிரும். என்ன செய்யறாரு? இந்த கஸ்டமர்களை கூட பொருட்படுத்தாம தொழுகைக்கு வர்றாரு. நடக்குதா இல்லையா? அதே மாதிரி நோன்பு, நோன்பு என்ற கடமையை நிறைவேற்றுகின்ற போது பல சிரமங்கள், எத்தனையோ சிரமங்கள் நடக்குதா இல்லையா? அப்ப இந்த சிரமங்களை அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக வேண்டி, அல்லாஹ்வுக்கு வழிபட வேண்டும் என்பதற்காக வேண்டி, அல்லாஹ்வுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டி தாங்கிக் கொள்கிறாரே, இதுவும் அஸ்ஸபுர் அலா தாஅத்தில்லா, அல்லாஹ்வுக்கு வழிபடுவதின் விஷயத்தில் பொறுமையை மேற்கொள்வது. இரண்டாவது பொறுமை என்ன தெரியுமா? பாவங்கள் செய்யாமல் தடுத்துக் கொள்வதிலே பொறுமையை மேற்கொள்வது. அது சாதாரண விஷயம் இல்லை. ஒருத்தர் குடிக்கிறார், அல்லாஹ் காப்பாற்றணும். குடிகாரர்கள் என்ற நிலை வரும்போது நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நரகவாதிகளுடைய சீல் சலத்தை குடிபானமாக சில பேருக்கு கொடுப்பானாம். நரகவாதிகளுடைய சீல் சலத்தை தீனத்துல் ஹபால் என்று சொல்லப்படும் அந்த நரகவாசிகளினுடைய நாற்றம் எடுக்கக்கூடிய சீல் சலங்களை ஒருவருக்கு குடிபானமாக தரப்படும். அது யார் தெரியுமா? குடிகாரர்களாக இருந்தவர்கள், உலகத்திலே போதையை உட்கொண்டவர்கள். ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். இன்றைக்கு இஸ்லாமிய சமுதாயத்தில் இளைஞர்கள், இன்னும் மாணவர்கள் திட்டமிட்டு மாற்றப்படுகிறார்கள். போதையை அவர்களிடத்திலே புகுத்தப்படுகிறார்கள். இலகுவான முறையிலே அவர்களுக்கு போதை பொருள் கிடைக்கக்கூடிய வகையிலே வசதி செய்யப்படுகிறார்கள். வேண்டுமென்றே திணிக்கப்படுகிறது. எத்தனையோ முஸ்லீம் இளைஞர்கள் போதைக்கு அடிமையாகிறார்கள். பெற்றோருக்கு தெரிய வருவதில்லை. ஒரு காலகட்டம் அவர் போதைக்கு அடிமையாகி முற்றி போன நிலையில் அவர் இப்படிப்பட்ட ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்று தெரிந்தவுடன் அந்த குடும்பமே கூனி குறுகி கேவலப்பட்டு மானம் மரியாதைக்கு பயந்து வெளியே தலை காட்ட முடியாமல் இருப்பதை எத்தனை குடும்பங்கள்ல பார்க்கிறோம். கண்ணியமானவர்களே, ஒட்டுமொத்தமாக ஒட்டுமொத்தமாக முஸ்லிம்களாக வாழக்கூடிய ஊர்களில் தான் போதைப் பொருட்கள் அதிகமாக பாவிக்கப்படுகிறது. எனவே நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நம்முடைய பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பினாலும் சரி, காலேஜுக்கு அனுப்பினாலும் சரி, அவர்களை கண்காணிப்போடு பார்க்க வேண்டும். அவர்களோடு சேரக்கூடிய நண்பர்கள் யார் என்பதை கவனிக்க வேண்டும். அவர்களுடைய பழக்க வழக்கங்கள் என்ன என்பதை பார்க்க வேண்டும். நமக்கு எவ்வளவு பெரிய வேலைகள், அலுவல்கள் ரொம்ப பிஸியாக இருந்தாலும் சரி, அந்த பிள்ளைகளுக்கென்று நேரங்களை ஒதுக்க வேண்டும். அவர்களிடத்திலே உட்கார்ந்து அளவலாவ வேண்டும். அவர்களிடத்திலே ஆனந்தமாக பேச வேண்டும். என்னுடைய தந்தையை போன்ற ஒரு ஜாலியான ஒரு மனிதர் யாரும் இல்லை என்று நினைக்க வேண்டும். தாயும் தந்தையும் கொடுக்கக்கூடிய அரவணைப்பு தான் அந்த பிள்ளைகளுக்கு தேவையற்ற நண்பர்களை தேடி போகாமல் அவர்களை தடுத்து நிறுத்தும். இன்று இந்த சமுதாயத்திற்கு இருக்க வேண்டிய முக்கியமான பொறுப்பு நம்முடைய பிள்ளைகளை இது மாதிரியான மோசமான பழக்கத்திலிருந்தும் பாதுகாப்பது. காரணம், இன்னைக்கு தினந்தோறும் வரக்கூடிய செய்திகள், முஸ்லிம் இளைஞர்கள் போதை கடத்தினார்கள், போதையை உட்கொண்டார்கள். பேரு அப்துல்லாங்கிற பேரு, அப்துல் ரஹ்மான் பேரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல்லாஹ்வுக்கு ரொம்ப பிடித்தமான பேர் அப்துல்லா, அப்துல் ரஹ்மான். அந்த பேர்ல போலீஸ் ஸ்டேஷன்ல அடி வாங்குறான் ஒருத்தன். கேட்டா போதையை உட்கொண்டான், போதையை கடத்தினான்.
திடீர் பணக்காரன் ஆயிரம்னு ஒரு ஆசை வந்துருச்சு எல்லாருக்கும். அதனால இன்னைக்கு இப்படிப்பட்ட மோசமான பழக்கத்துக்கு ஆளாகிறார்கள். இந்த போதைக்கு அடிமையாகி முற்றி போனதற்கு பிறகு பெற்றோர்கள் சொன்னால் பெற்றோரை எதிர்த்து நிற்கிறான், அவர்களை அடிக்க ஆரம்பிக்கிறான், மிதிக்க ஆரம்பிக்கிறான், வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை தூக்கி போட்டு உடைக்கிறான். காரணம், அவனுடைய நாடி நரம்பு அனைத்தும் அந்த போதை கலந்து விடுகிறது. இது நரகத்தின் அடையாளம் இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பெரும் பாவங்களில் ஒரு பாவம் இல்லையா முத்மினுல் ஹம்ர்? ஷபே பராத்தினுடைய நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நிறைய அடியார்களை மன்னிக்கின்றான். ஆனால் அல்லாஹ் தஆலா மன்னிக்காமல் விடக்கூடிய மனிதர்களில் ஒருவர் யார்? முத்மினுல் ஹம்ர், மதுவை போதையை நிரந்தரமாக அருந்தக்கூடியவர். எனவே அருமையானவர்களே, ரமலான் மாதம், புனிதமான இந்த ரமலான் மாதம் நாம் ஒவ்வொருவரும் எல்லா ஒழுக்கங்களையும் சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு மாதம். நம்ம இதை பத்தி பேசியிருந்தோம். பொறுமை என்பது மூன்று விஷயங்கள்ல ஒன்னு சபுருன் அலா தாஅத்தில்லா, அல்லாஹ்வுக்கு வழிபடுகிற விஷயத்தில் பொறுமையை மேற்கொள்வது. இரண்டாவது என்ன? அல்லாஹு தாலா எதை தடுத்திருக்கிறானோ அதை விட்டும் ஒதுங்கிக் கொள்வதில் ஏற்படக்கூடிய சிரமங்களை சகித்துக் கொள்வது. மது அருந்தக்கூடியவர்கள் அருந்தக்கூடாது அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் என்று தடுக்கும் போது எவ்வளவு கஷ்டமா இருக்குது. ஒருத்தர் கஷ்டப்படுறாரு, வட்டிக்கு பணம் வாங்கினாதான் கடை வைக்க முடியும், அல்லாஹ் சொல்லியிருக்கிறான் வட்டி வாங்கக்கூடாது, வட்டி வாங்க மாட்டேன். நோன்பு வச்சிருக்கிறாரு, அந்த நோன்பு வச்சிருக்கும் போது சாப்பிடக்கூடாது, குடிக்கக்கூடாது, தன்னுடைய மனோ இச்சையின் பிரகாரம் நடக்கக்கூடாது, புறம் பேசக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, இது அல்லாஹ்வுடைய கட்டளை என்று சொல்லி அதை தடுத்துக் கொள்கிற போது மற்ற மாணவ மற்றவர்களெல்லாம் பேசுறாங்க, மற்றவர்களெல்லாம் அந்த காரியத்தை செய்யறாங்க, ஆனா நமக்கு கஷ்டம் வருதா இல்லையா? அந்த கஷ்டத்தை அல்லாஹ்வுக்காக தாங்கிக் கொள்கிறோமே, இதுதான் அல்லாஹ் தடுத்திருக்கக்கூடிய விஷயத்தை விடக்கூடிய விஷயத்தில் அல்லாஹ்வுக்காக பொறுமையை மேற்கொள்வது. மூணாவது விஷயம்தான் நமக்கு ஏற்படக்கூடிய நோய் நொடிகள், கஷ்ட நஷ்டங்களின் சமயத்தில் பொறுமையை மேற்கொள்வது. இந்த மூன்றுமே இந்த மூன்றுமே ரமலான் நோன்புல இருக்கு. இந்த மூன்று விஷயங்களுமே நோன்பில் இருக்கிறது. இரவு நேரங்களிலே தொழுகிறோம் அல்லாஹ்வுடைய கட்டளை என்பதற்காக, பகல் நேரங்களிலே சாப்பிடாமல் இருக்கிறோம் அல்லாஹ் தடுத்திருக்கிறான் என்பதற்காக வேண்டி. அதன் மூலமாக ஏற்படக்கூடிய சோர்வு, கஷ்டம், நோவினை அதை தாங்கிக் கொள்கிறோம். ஏன்? அல்லாஹ் சந்தோஷப்படுவான் என்பதற்காக. இந்த மூன்று விதமான சபுர், பொறுமை என்பதற்கு என்னென்ன இலக்கணம் இருக்கிறதோ அத்தனை இலக்கணங்களையும் ஒருங்கே பெற்றதுதான் இந்த நோன்பு என்பது. கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தன்னை சந்திக்க வருமாறும் தௌராத் வேதத்தை உங்களுக்கு நான் தரப்போகிறேன் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தையும் மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஆணையிட்ட போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்திலே செல்கிற போது அல்லாஹ்வுக்காக வேண்டி அல்லாஹ் என்ன சொன்னான்? முப்பது நான்புகள் நோன்புகள் வைக்க வேண்டும் என்று சொன்னான். முப்பது நாட்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொன்னான். அவர்கள் முப்பது நாட்கள் நோன்பு வைத்தார்கள். வைத்து விட்டு என்ன செய்தார்கள்? அதுக்கு பின்னால சில காரணங்களுக்காக வேண்டி அதை நாற்பதா மாத்துங்கன்னு அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான் சொன்னான். இப்ப அல்லாஹ்வை சந்திக்கணும்னு சொன்னா, இவ்வளவு முக்கியமான காரியத்தை நம்ம செய்யணும்னு சொன்னா நோன்பு வைங்க என்று அல்லாஹ் சொல்லி நோன்பு வைத்த நிலையில் தன்னிடத்திலே வரும்போது அல்லாஹ் வேதத்தை கொடுக்கிறான், தன் தஜல்லியை வெளியாக்குறான், அல்லாஹ் நம் மூசா அலைஹிஸ்ஸலாத்திட்ட நெருக்கமா பேசுறான் என்று சொன்னால் இந்த நோன்புக்கு எவ்வளவு பெரிய பவர் இருக்கிறது என்பதை பாருங்கள். எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆதமுடைய மகனுடைய ஒவ்வொரு நன்மைக்கும் பத்து நன்மைகளிலிருந்து எழுநூறு மடங்கு நன்மைகள் வரை கிடைக்கும். ஆனால் இல்ல சௌம், இல்ல சௌம், நோன்பை தவிர. காரணம், நோன்பு என்பது எனக்குரியது. அஸ்ஸௌமுலி வ அன அஜ்ஸி பிஹி. நம்முடைய லுக்மான் ஹஸ்ரத் பேசுனாங்கல்ல, மற்ற காரியங்களை எல்லாம் வெளிப்படையா செஞ்சாகணும், நோன்புக்கு வெளிப்பட தேவையில்லை. இஹ்லாஸின் ஒட்டுமொத்த உருவத்தை பார்க்கணும் சொன்னா இந்த நோன்பை பார்க்கலாம். நோன்புல முகஸ்துதி இல்லை. நம்ம யாராவது போய் நோன்பு வச்சுக்கிட்டு நான் நோன்பு வச்சிருக்கிறேன், நான் நோன்பு வச்சிருக்கிறேன் சொல்லுவோமா? யாராவது ஹஜ்ஜிக்கு போறா இருந்தாலும் என்ன செய்வோம்? ஃபோன் பண்ணி இந்த வருஷம் ஹஜ்ஜிக்கு போறேன், குழுக்கள்ல விழுந்திருக்கு சொல்லுவோம். அதுல வந்து இஹ்லாஸும் இருக்கலாம், பெருமையும் இருக்கலாம். தொழுகிறோம், வந்து ரெண்டு ரக்கா தொழுகிறோம். என்ன செய்யறாரு? ஒருத்தர் வந்து பார்க்கிறாரு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல ஒருத்தர் வந்தார். வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் பள்ளிவாசலுக்கு வர்றேன், ரெண்டு ரக்கா தொழுவுறேன். தொழும்போது அந்த காட்சியை யாராவது பார்க்கணுங்கிற ஒரு ஆசை எனக்கு வருது. யாராவது பார்த்தா நல்லா இருக்குமே, நம்மளை நல்லவங்க நினைப்பாங்களே அப்படின்னு என்னுடைய மனசுல ஒரு ஆசை வருது. இது முகஸ்துதியில் கட்டுப்பட்டதா என்று கேட்டார்கள். அல்லாஹு தஆலா ஆயத்தை இறக்கிட்டான். ஒமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா. அல்லாஹ் சொன்னான், ஃபமன் கான யர்ஜூ லிகா ரப்பிஹி, தன்னுடைய இரட்சகனாகிய அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை நாடியவராக யார் வணங்குவாரோ அவர் ஃபல்யஅமல் அமலன் சாலிஹா, அல்லாஹ்வுக்காக மட்டுமே நல்ல காரியங்களை செய்யட்டும். வலா யுஷ்ரிக் பிஇபாதத்தி ரப்பிஹி அஹதா, அந்த நல்ல காரியத்தில் அல்லாஹ்வுக்கு இணையாக யாரையும் கொண்டு வர வேண்டாம் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? செய்யக்கூடிய அமல்களை யாராவது பார்த்தா நல்லா இருக்குமே என்று நினைக்காதீர்கள். நோன்பு காலம் வந்துட்டா இது ரொம்ப பெரிய முக்கியமான உபதேசம். என்னன்னு சொன்னா, அதாவது தர்மம் செய்யறத எல்லாரும் பார்க்கிற மாதிரி கொடுக்கிறது. வீட்டில் ஏழைகளை வரிசையில நிறுத்தி வச்சு என்ன செய்யறது? புடவைகள் கொடுக்கிறது, ஜக்காத்துகளை கொடுக்கிறது.
காரணம், எல்லாரும் நம்மளை தனவந்தர் நினைக்கணும், கொடைவள்ளல் நினைக்கணும் அப்படின்னு நினைக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த ஹதீஸை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். சொன்னாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இதோ இங்கே அடங்கி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாங்க. நபி அவர்களுடைய பேரை சொன்ன உடனே அந்த நபியின் காலத்துக்கு போயிடுறாங்க. அந்த நினைவுல அப்படியே மயங்கி விழுவுறாங்க. ரெண்டாவது, மூன்றாவது, மூன்றாவது தடவை தன்னை அடக்கி கொண்டு சொல்கிறார்கள், இந்த ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதாவது என்னன்னு சொன்னா, நாளை மறுமையிலே மூன்று நபர்கள் அழைக்கப்படுவார்கள். அவர்கள் அழைக்கப்பட்டு அவர்களுடைய செயல்களை பற்றி விசாரிக்கப்படும். அந்த நேரத்தில் ஒரு மனிதர் அழைத்து வரப்படுவார். உனக்கு நிறைய செல்வங்களை தந்திருந்தேன், நீ எனக்காக என்ன செய்தாய்? அந்த மனிதர் சொல்லுவார், உனக்கு தெரியாதா யா அல்லாஹ், நான் எவ்வளோ அள்ளி அள்ளி ஏழைகளுக்கெல்லாம் கொடுத்தேன். அல்லாஹ் சொல்லுவான், நீ கொடுத்தது உண்மை, ஆனா எனக்காக கொடுக்கல, கொடைவள்ளல் என்று சொல்லப்பட வேண்டும் என்பதற்காக கொடுத்தாய். அந்த பேச்சு, அந்த சிறப்பு, அந்த கண்ணியம், அந்த பட்டம் உனக்கு கிடைத்து விட்டது. இவனை பிடித்து இழுத்து கொண்டு நரகத்திலே செல்லுங்கள் என்பதாக சொல்லப்படும். நரகத்திலே தள்ளப்படுவார். இரண்டாவது மனிதர் சிறந்த இல்முடையவர், குர்ஆனுடைய ஞானம் படைத்தவர். அவரை அழைத்து அல்லாஹ் கேட்பான், நீ எனக்காக என்ன செய்தாய்? இரவெல்லாம் நின்று வணங்கினேன் யா அல்லாஹ். நீ வணங்கியது உண்மை, ஆனால் எனக்காக செய்யவில்லை. உன்னை காரி என்று சொல்ல வேண்டும், ஆலிம் என்று சொல்ல வேண்டும், வணக்கத்தில் நிறைய நிறைய வணங்கக்கூடிய ஆபித் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக செய்தாய். அந்த நன்மை உனக்கு உலகத்தில் கிடைச்சிருச்சு, என்னிடத்தில் எந்த நன்மையும் இல்லை. மலக்குமார்களே, இவனை பிடித்து இழுத்து கொண்டு போய் நரகத்திலே தள்ளுங்கள் என்று சொல்லப்படும். மூன்றாவது ஒரு மனிதர் ஷஹீத், அல்லாஹ்வுக்காக தன்னுடைய உயிரையே அர்ப்பணித்த ஷஹீத். அல்லாஹ் கூப்பிட்டு கேட்பான், உனக்கு வீரத்தையும் ஆரோக்கியத்தையும் தந்தனே, நீ என்ன செய்தாய்? அந்த மனிதர் சொல்லுவார், நான் உனக்காக என் உயிரையே அர்ப்பணம் செய்து தியாகி ஆகிவிட்டேனே அல்லாஹ். நீ ஷஹீதானது உண்மைதான், எனக்காக உயிர் கொடுத்தது உண்மைதான், ஆனால் எனக்காக கொடுக்கவில்லை, மாறாக உன்னை ஷஹீத் என்றும் வீரர் என்றும் மக்கள் பாராட்ட வேண்டும் என்பதற்காக செய்தாய். எனவே உனக்கு அந்த சிறப்பு கிடைத்து விட்டது, என்னிடத்திலே நன்மை கிடையாது என்று சொல்லி அவரையும் முகம் குப்புற இழுத்து சென்று நரகத்திலே வீசப்படும். இங்கே முக்கியமான ஒரு மெசேஜ், இங்கே முக்கியமான செய்தி என்ன தெரியுமா? அங்கே நரகத்தில் தள்ளப்பட்டவர் ஒரு ஆலிம், ஒரு குர்ஆன் ஓதியவர் காரி. நரகத்தில் தள்ளப்பட்டவர் ஒரு தர்மசீலர், ஒரு ஷஹீத் என்பதை விட தூர நோக்கு சிந்தனையோடு நபி அவர்களுடைய ஹதீஸ் பன்முக சிந்தனை கொண்டதாக இருக்கும் இல்லையா? அந்த அடிப்படையிலே பார்க்கும்போது ஒவ்வொரு மனிதனுக்கும் தரப்பட்டிருக்கக்கூடிய எந்த நியாமத்தாக இருந்தாலும் இந்த மூன்று மூன்றுக்குள் அடக்கம்.
இந்த மூன்றுக்குள் அடக்கம். ஒன்று கல்வி, இன்னொன்று ஆரோக்கியம், இன்னொன்று செல்வம். செல்வம், கல்வி, ஆரோக்கியம், இந்த மூணுல தான் நான் எந்த வேற ஏதாவது எடுத்து காட்டுங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் ஜம்ஜம் தண்ணி குடிக்கும் போது என்ன துவா ஓத சொன்னாங்க சொன்னாங்க அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபிஆ வ ரிஸ்கன் வாசிஆ வ ஷிஃபாஅன் மின் குல்லி தா. யா அல்லாஹ், பயனுள்ள கல்வியை தருவாயாக, மேலும் வ ரிஸ்கன் வாசிஆ, விசாலமான செல்வத்தை தருவாயாக, வ ஷிஃபாஅன் மின் குல்லி தா, எல்லா நோய்களிலிருந்தும் நிவாரணத்தை தருவாயாக. இந்த துவாவை ஜம்ஜம் தண்ணி ஓதும் போது குடிக்கணும், குடிக்கும்போது இந்த ஓதணும், சரியா? இந்த துவா மூணு மூணு விஷயங்கள் இருக்கு பத்தியலா? இந்த மூன்றுக்குள் என்ன அடக்கம்? எல்லா நியாமத்தும் அடக்கம். நமக்கு இந்த மூன்றுக்குள் அடக்கம் இல்லாத ஒரு செல்வத்தை வேற யாராவது நம்ம பெற்றிருக்கிறோமா? எல்லாமே மூன்றுக்குள் அடக்கம். அப்படி என்றால் நாம செய்யக்கூடிய காரியங்கள் ஒவ்வொன்றும் பரிசுத்தமானதாக இருக்க வேண்டும். அது பொருள் சார்ந்த வணக்கமாக இருக்கட்டும், அது உடல் சார்ந்த வணக்கமாக இருக்கட்டும், அல்லது ஆரோக்கியம் சார்ந்த வணக்கமாக இருக்கட்டும், எல்லாமே அல்லாஹ்வுக்கென்று இருக்க வேண்டும். நோம்பு கஞ்சி காய்ச்சற, நான் இந்த வருஷம் இவ்வளவு கொடுத்துருக்கிறேன் நம்மளாம் சொல்லக்கூடாது. எழுதி போடுறாங்க, கணக்குக்காக எழுதி போடுறாங்க, அது வேற விஷயம். அதுல தெரியுது, மக்கள் பார்க்கறாங்க, அது வேற விஷயம். நம்ம ஆசைப்படலை. அதே போல ஜக்காத் கொடுக்கப்படுகிறது. ஜக்காத்தினுடைய நோக்கமே என்னன்னு சொன்னா, நம்ம ஜக்காத்தின் மூலம் பிறருடைய ஏழ்மை விரட்டப்பட வேண்டும். ரமலான் மாதம் வந்துட்டா ஜக்காத்து கொடுக்கிறோம்ல, ரமலான் மாதம் ஜக்காத்துக்குரிய மாசம் இல்லை. அல்லாஹ் தஆலா எங்கேயுமே ரமலான் மாசத்துல தான் ஜக்காத்து கொடுக்கணும்னு சொல்லல. ரமலான் மாசத்துல ஒரு வணக்கத்தை செலுத்துவது எழுபது வணக்கத்துக்கு சமம் என்ற அடிப்படையில ஜக்காத்தினுடைய கடமையை அந்த இடத்துல கொண்டு வந்து நம்ம சேர்க்கிறோம். அதுதானே தவிர ஜக்காத்து கொடுக்கிறதுக்கு ரமலான் மாதம் உரியான உரித்தான மாதம் என்பது கிடையாது. உதாரணமா ஒருத்தருக்கு ஒரு ரெண்டு லட்ச ரூபாய் கிடைச்சிச்சு. எப்ப கிடைச்சது? இந்த வருஷம். இந்த வருஷம் இப்போ என்ன மாசம்? இது இந்த மாசத்தை விட்டு அடுத்த மாசம், அதாவது ஷவ்வால் மாசத்துல கிடைச்சது, அல்லது ஷாபான் மாசம் வச்சுக்கிறீங்களேன், ரஜப் மாசம் வச்சுக்கிறீங்க. உதாரணத்துக்கு போன ரஜப் மாசம் ரெண்டு லட்ச ரூபாய் கையில கிடைச்சது. அதுதான் நம்ம கையில இருக்கக்கூடிய இருப்பு, பேங்க்ல போட்டு வச்சோம். அடுத்த ரஜபு மாசம் வந்துருச்சு. ரமலான் வர்றதுக்கு எத்தனை மாசம் இருக்கு? இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு. ரமலான் வர்றதுக்கு இன்னும் ரெண்டு மாசம் இருக்கு. ஆனால் அவர் ரஜபு மாசம் வரும்போதே அவருக்கு ஜக்காத் கடமையாயிரும்.